நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் ஆக முடியும் எதை பெற மு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதனை நீங்கள் பெற்றே தீருவீர்கள் ஆனால் அதற்கெல்லாம் தடையாக இருப்பது எது என்பதனை அருமையாக விளக்குகிறார் என்னவென்றால் ஆயிரம் ஆசைகளை மனதிலே வளர்த்து கொண்டு எதன் மீதும் ஒரு குறிப்பிட்ட ஆசை எடுத்துக்கொண்டு அதன் மீது தீவிரமான கவனம் செலுத்தாமை என்பதுதான் குறையாக இருக்கிறது என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார் ஆமாம் நீங்கள் நினைத்து பாருங்களேன் நாம் பற்பல ஆசைகளை வளர்த்துக் வளர்த்துக்கொள்கிறோம் அதில் எதை நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதனை குறித்த தீவிரமான கவனம் செலுத்தாமல் மனது பலவீனம் அடைகிறது கவனச் சிதறல் ஏற்படுகிறது அந்த அந்த ஆசைகளில் ஏதாவது ஒன்றை அடைந்தாலும் பரவாயில்லை எதுவும் அடைய முடியாமல் திணறும்போது அடிக்கடி எரிச்சலும் கோபமும் வருகிறது நற்குணங்கள் பாழாகின்றன இப்படி எல்லா விதத்திலும் பாழாக்கி கொண்டு எதனையுமே அடையாமல் இருப்பதை விட எந்த ஆசை தேவை எந்த ஆசை தேவையற்றது என்கிற ஒரு சின்ன தற்சோதனை செய்தால் போதும் அதாவது எது ஆசை எது பேராசை என்பதனை இனம் கண்டு ஆசையினை நிறைவேற்றி கொள்வது என்பது எடுத்துக்கொண்ட பின்பு அந்த ஒரு ஆசையை நிறைவேற்ற அடைய அதற்கான முழு மூழ்ச்சியை முழு முயற்சியை செலுத்தினால் நிச்சயமாக நீங்கள் சாதிக்க முடியும் என்று தத்துவஞானி விஜயானி வேதாத்திரி மாமனிவன் குறிப்பிடுகிறார்கள் அப்படி சாதித்தவர்கள்தான் மிகப்பெரிய விஞ்ஞானிகள் மிகப்பெரிய தொழிலதி